இரட்டை இலை சின்னம் பெற லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட தினகரனுக்கு டெல்லி கோர்ட் இன்று ஜாமீன் வழங்கியது. அதிமுகவில் இரு அணிகள் பிளவு காரணமாக ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. இதனை அடுத்து இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கும் என்ற உரிமை போர் தேர்தல் கமிஷன் முன்பு நடந்தது. இதனைத் தொடர்ந்து இரட்டை இலை சின்னத்தை பெற்றுத்தர தேர்தல் கமிஷன் ரூபாய் ஐம்பது கோடி லஞ்சம் கொடுக்க முயன்றதாக தினகரன் மற்றும் அவரது நண்பர் மல்லிகார்ஜுனா, தரகராக செயல்பட்ட சுகேஷ் சந்திரசேகர் ஆகியோர் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சிறையில் இருந்து வரும் தினகரன் ஜாமீன் கேட்டு டெல்லி கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். மனு மீதான விசாரணை முடிந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. நிபந்தனை ஜாமீனில் இருவரும் தங்களது பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும் என்றும் ரூபாய் ஐந்து லட்சம் சொந்த பிணைத் தொகையாக கோர்ட்டில் செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தினகரன் இன்றோ நாளையோ சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.